அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்விற்கு சரியாக இருபத்தி ஆறு நாட்கள் இருக்குது. இந்த இருபத்தாறு நாட்களை யார் வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளராக வர முடியும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்கும் முதல்ல வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். முன்னாடிலாம் பார்த்தோம்னா நிறையவுக்கு நம்ம பிளான் பண்ணிலாம் படித்தோம். ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து என்ன படிக்கிறதுன்னு ஒரு திட்டமிடுதல் இல்லாமல் படிக்கிறீங்க. ஆனால் பட் ஆனால் ஒரு திட்டமிடுதல் இல்லை. இன்னைக்கு உள்ளார நம்மளுக்கு இதை டாஸ்க் வந்து இதை முடிக்கணுங்கிறதெல்லாம் முன்னாடி ஓரளவு வச்சு அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செயல்பட்டீங்க. இப்போ ஆனால் அந்த ஒரு இன்னைக்கு வந்து என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணாமல் ஏதோ இருக்கிறத வச்சு படிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி செய்யாதீங்க. ஏன்னா நம்ம தேர்விற்கு முதல் நாள் வரைக்குமே நம்ம திட்டமிட்டு படித்தா மட்டும்தான் நமக்கு வந்து அது உதவியாக இருக்கும். இப்போ எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செஞ்சாங்களோ எல்லாருமே அவங்களால என்ன முடியுமோ அந்த எஃபோர்ட்டு கொடுக்கலாங்கிற ஐடியாவுக்கு வந்து வந்துட்டாங்க. ஜனவரி ஏழு தான் தேர்வுன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு தான் நம்மளுக்கு பிப்ரவரி நாலுன்னு சொன்னாங்க. ஜனவரி ஏழே வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ யார் யாரெல்லாம் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே ஜனவரி ஏழே இருந்திருக்கலாங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு தோணும். இதுதான் நான் முன்னாடியே சொன்னேன். சரி பரவாயில்ல, நீங்கள் வந்து டாப் டென்னுக்குள்ளார கண்டிப்பாக வர முடியும். ஆனால் உங்கள் மீது உங்களுக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கணும். நம்ம வந்து படித்து நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும்னு முதல்ல உங்களை நீங்கள் முழுமையாக நம்பினா மட்டும்தான் நம்ம நல்லா படிக்க முடியும். அடுத்தவங்க யாரும் நமக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க வேணாம். நீங்கள் முதல்ல உங்கள் மீது நம்பிக்கை வைங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களால் முடியும். திட்டமிடுதல் ரொம்ப முக்கியமானது. நீங்களாவே திட்டமிடணும். இன்னைக்கு வந்து நான் அதிகாலையிலேருந்து இரவு வரைக்கும் என்ன நான் என்னென்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத முன்கூட்டி திட்டமிட்டால் தான் நம்மளுடைய மைண்டு வந்து அதுக்கேற்ற போல் செட் ஆகிடும். இதை முடிச்சிட்டோன்னா அடுத்தது அடுத்தது தயார் நிலையிலே இருக்கும், ரெடியாக இருக்கும். நம்ம எதுவுமே இல்லாமல் படிச்சுட்டு தான் இருக்கீங்க எல்லாருமே. ஆனால் ஒரு திட்டமிடுதல் இல்லாமல் படித்த ஒரு முழுமையாக நம்மளுக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கிடைக்காது. நாட்கள் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்களுக்கு மீண்டும் தேர்வு எழுதும்போது ஏற்கனவே ஜனவரி ஏழு எப்படி எழுத போனீங்களோ அதே நிலையில தான் அடுத்து பிப்ரவரி நாலுக்கும் போவீங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஃபுல்ஃபில்லாக கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சிருக்கணும். அதுக்கு திட்டமிட்டு படிங்க. தயவுசெய்து சொல்கிறேன், பிளான் பண்ணுங்கள். எந்த பகுதியிலுமே நம்ம ஒமிட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே ஜனவரி ஏழு வந்து நம்மளுக்கு குறைவான நாட்கள் இருந்தது, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஃபுல் எல்லாத்தையும் படித்தாகணும். எந்த டாப்பிக்குமே ஒமிட் பண்ணக்கூடாது. எல்லாம் நீங்கள் ஏற்கனவே டிசைட் பண்ணுறப்ப இதெல்லாம் ஒரு ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துட்டு போவோம் அப்படிலாம். இப்போல்லாம் அப்படி எதுவுமே இல்லை. பத்து யூனிட்டில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே நம்மளுக்கு வந்து முக்கியமானது தான். எந்த இதுவுமே ஒமிட் பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி ஒமிட் பண்ணிட்டா போட்டி இப்போ இருக்கிறதுல அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம எல்லாரும் போல யோசிக்காமல் நம்ம முழுமையாக படித்து தான் ஆகணும். திரும்ப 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 படிச்சுக்கிட்டே இருக்கணும். எத்தனை முறை வேணாலும் ரிவிஷன் கொடுங்க. நம்ம ரிவி ரிவைஸ் பண்ணுறது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் கேள்வியை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படித்து பார்க்கும்போது விடை தெரிஞ்சு தெரிஞ்சிடணும். ஆப்ஷன் வந்து பார்க்காமல் நம்ம விடை சொன்னதுக்கப்புறம் பார்க்குற அளவுக்கு நம்ம வந்து ரெடி ஆகிடலாம். இன்கேஸ் ஒரு சில கேள்விகளுக்கெல்லாம் தெரியலன்னா நம்ம ஏற்கனவே மற்ற வினாக்களுக்கு படித்தது நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்கும். இது கண்டிப்பாக இந்த கேள்விக்கு வராதுன்னு நம்மளால் ரிஜெக்ட் பண்ண முடியும். அப்போ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். எத்தனை முறை வேணாலும் ரிவிஷன் கொடுங்க, மீண்டும் மீண்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. ஏதாவது இப்போல்லாம் நிறையாவுக்கு யூடியூப்லேயே வந்து நம்மளுக்கு கொஷின் ஆன்சர்லாம் கொடுக்குறாங்க. நீங்களே கூகுளில் சர்ச் பண்ணி உங்களுடைய மேஜருக்கு வந்து பார்த்தாலே அந்த டாபிக் சம்மந்தமாக இப்போ இன்ஜினியரிங்கில் உள்ள ஐ ஜேஇ, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து கூகுள்லேயே நார்மலாகவே நிறைய இன்ஜினியரிங் புக்லேருந்து கேட்டிருக்காங்க. நம்ம டிஆர்பிலாம் ஏற்கனவே பார்த்தோம்னா அப்போ நீங்களாவே தேடி பார்க்கலாம். நிறைய பேர் வந்து சூப்பராக நம்மளுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர்லாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம படித்ததை ஒரு முறை பாருங்கள். சரி, நம்ம எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியுதா? வருத்தப்படக்கூடாது. கேள்வி தெரியலன்னா அந்த கேள்விக்கான விடை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து எப்படி வந்தது, அதனோடு தொடர்புடைய மற்ற மற்ற விடைகளையுமே நம்ம பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நிறைய தேடல் இருக்கணும். இது போதுங்கிறதோட மட்டும் தயவுசெய்து யாரும் இருந்துடக்கூடாது. நம்ம இன்னும் நிறையாவுக்கு படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய இலக்கு வேலைக்கு போகணும், மதிப்பெண்கள் அல்ல. எண்பது மார்க்கு, தொண்ணூறு மார்க்கு, நூறு மார்க்கு மதிப்பெண்களை இலக்காக வச்சோம்னா அந்த இலக்கை வந்து அடைவோம். ஆனால் வேலை கிடைக்குமாங்கிறது சந்தேகமாயிடும். அதனால் வேலைக்கு போகணுங்கிறது தான் நம்மளுடைய இலக்கு. அப்படிங்கும்போது நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நம்மளுக்கு இது போதாது, இன்னும் நிறையாவுக்கு படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். எல்லாருக்கும் இடையில மறக்கிற போல தான் இருக்குது. அது இயல்பாக எல்லாருக்குமே இருக்கிறதாங்க, உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இயல்பாக இருக்கும். ஒரு யூனிட்டை படிச்சுட்டு நம்ம கொஞ்சம் இடைவெளி விட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பிளாங்காக இருக்கிற மாதிரி தெரியும். அது வந்து எல்லாருக்கும் இயல்பாக இருக்கிறது தான். அதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு படிக்காமல் இருப்பதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. சூழ்நிலைகளை வந்து காரணம் காட்டாமல் சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்றப்போல் மாற்றிக்கொண்டு இந்த இருபத்தி ஆறு நாட்களை மிக சரியான முறையில் படிப்பதற்கு பயன்படுத்துங்க. முழுக்க முழுக்க தேர்வை பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். அனைவருக்கும் மிக்க நன்றி.